நாம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சில விஷயத்தை மட்டும் கோர்த்து சொல்லிவிட்டு இறங்குகிறேன். முதல் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், எந்த உணவு சாப்பிட்டாலும் அது லோ கிளைசிமிக் உணவா என்று உத்தரவாதம் செய்து சாப்பிடுங்க. லோ கிளைசிமிக்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சர்க்கரை படு வேகமாக ரத்தத்தில் கலக்கக்கூடாது. உருளைக்கிழங்க வேக வச்சு சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா 95% அடுத்த 20 நிமிஷத்துல உள்ள போயிரும். அதே கீரைச்சோறு, கீரையும் கார்போஹைட்ரேட் தான், கீரையும் அமைலோஸ், அதுல இருக்கக்கூடிய நார் தான், செல்லுலோஸ் தான், ஆனா அது வேகமா உள்ள போகாது. அப்ப குறைவான சர்க்கரை உள்ள, வேகமாக சர்க்கரையை ரத்தத்தில் கலக்காத லோ கிளைசிமிக் உணவு தான் நம்ம தேர்வா இருக்கணும். அதுக்கு தான் நாங்க சிறுதானியங்களை கொஞ்சம் எடுங்க, காலை உணவுல சிறுதானியம் எடுங்க, மதிய உணவுல பட்டை தீட்டாத, பாலிஷ் போடாத, பழுப்பு நிற, சிவப்பு நிற, கருப்பு நிற அரிசியை சாப்பிடுங்க. லோ கிளைசிமிக்காக தான் சொல்றோம். ஒரு 2 மாதம் முன்னாடி ஜப்பான் போயிருக்கேன். ஜப்பான் போறோன்னே அங்க என்னெல்லாம் பார்க்கணும் எதெல்லாம் பார்க்கணும் நோண்டும் போது டக்குன்னு ஒரு நெட்ஃபிளிக்ஸ்ல ஒரு படம் வருது, the secret of deep blue zone அப்படின்னு போட்டு ஒரு படம். டேவிட் ஃபிஷர் அப்படின்னு ஒருத்தர் எடுத்திருக்காரு. சும்மா பார்க்கலான்னு பார்க்க ஆரம்பிச்சேன், ஒரு 3 மணி நேரம் உரைய வைத்து விட்டது. அவர் என்ன சொல்றாரு, உலகத்துல ஒரு 7 இடத்துல நிறைய வயசானவங்க சந்தோஷமா இருக்காங்கன்னு தெரியணுமா வேண்டாமா, என்ன பண்றாங்க, எதனால அவங்க அப்படி நல்லா இருக்காங்கன்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் இது வந்து ஜப்பான். ஜப்பான்ல ஒக்கினோவான்னு ஒரு இடம். அந்த ஒக்கினோவாங்கிற கடல்ல சராசரி ஆயுட்காலம் எவ்வளவு தெரியுமா? 103. அங்க மிக குறைந்த வயசு 103. செத்தவங்க பூரா 116, 117. கல்லறையை போய் எடுக்கிறான் ஷூட்டிங் பண்ணி. அங்கெல்லாம் இறந்தவர்கள் 116 வயசுல இருந்திருக்காங்க. அந்த 103 வயசு பாட்டிட்ட போய் பேட்டி கேட்கறாங்க, என்னம்மா சாப்பிடுறீங்க நீங்க, நாங்கெல்லாம் 60 வயசுலயே கிடுக்கிடுன்னு ஆடுது, நீ என்னன்னு சொல்லுங்கன்னு கேக்குறான். அந்த அம்மா சொல்லுது, நான் வந்து தினம் வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடுறேன். சக்கரவள்ளினா நம்ம ஊர்ல கிடைக்கிற சக்கரவள்ளி மாதிரி இல்லை, அது கருநீல சக்கரவள்ளி, பர்பிள் கலர் ஸ்வீட் பொட்டேட்டோ அப்படிங்கிறான். மேல கருப்பு நிறத்துல இருக்கு, ஆனா உள்ள வந்து சக்கரவள்ளி கிழங்கு இருக்கு. அது பார்த்தா அது லோ கிளைசமிக். அப்புறம் நான் கொஞ்சம் ப்ரொக்கோலி சாப்பிட்றேன், கொஞ்சம் இந்த கடல்ல இருக்கக்கூடிய மீன் சாப்பிட்றேன், எல்லாம் சொல்லிட்டு கடைசியா சொன்னதுதான் உங்களுக்கானது. அந்த ஒண்ணு சொன்ன, நல்ல ஆரோக்கியமா வயசா இருக்கணும்னா தயவு செய்து விவசாயம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுது. அசந்துட்டு அந்த அம்மா சொன்னதை பார்த்து, எனக்கு வேண்டிய, நான் 103 வயசு, எனக்கு வேண்டிய காய்கறிகளை நான் பயிரிடுகிறேன், தினமும் எனக்கு வேண்டிய கீரையை நான் போய் சாகுபடி செய்து கொள்றேன், எனக்கு வேண்டிய புரோக்கோலியை நான் போய் வெட்டி எடுத்துட்டு வரேன், எனக்கு வேண்டிய காய்கறிகளை சமைப்பதும் கீரைகளை சமைப்பதும் நான் செய்யறேன், எல்லாத்துக்கும் மேல அவங்க நாட்டினுடைய இக்கிகாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாழ்வியலை நான் பின்பற்றுறேன். இது எல்லாத்த விட ஒரு நாளைக்கு அவங்க பழக்கப்படி 70% தான் நான் சாப்பிடுவேன். எவ்வளவு 100% பசி இருந்தா 70% தான் சாப்பிடுவேன். மன மகிழ்ச்சியா இருப்பதற்கு இக்கிகாய் பழகினான்னு சொல்றாங்க.
இது மாதிரி ஒவ்வொரு ஊர்களில் இத்தாலியில உள்ள இடம் எல்லாத்தையும் போய் அவன் அந்த பேட்டி எடுக்கிறான். அப்ப இந்த மாதிரி அனுபவங்களை நாம் எடுத்துக்கொள்ளணும். அப்ப ஒரு அம்மா அப்படி சொல்றாங்க, அவங்க நாட்டுல அந்த ஊர்ல அப்படி வாழ முடியுதுன்னா நாமே முடியாது. அப்ப நமக்கான வாழ்வியல்ல உணவை எப்படி தேர்ந்து கொள்கிறோமோ தேர்ந்தெடுக்கிறோமோ வாழ்வியலையும் அப்படி செம்மைப்படுத்திக் கொள்ளணும். மனம் மிகச்சரியாக வைத்துக் கொள்ளும்படி இருக்கணும். இன்றைக்கு தமிழ்நாட்டுல ரொம்ப கொஞ்சம் உத்து உத்து பார்க்கும்போது சவால்களாக இருக்கக்கூடிய நோய்களை ரொம்ப அதிகரித்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயம் உளவியல் நோய்கள். நம்ம வீட்டு குழந்தைகள்ல எத்தனை பேர் வந்து உளவியல் சிக்கலுக்குள்ள இருக்காங்கன்னு நம்ம பார்க்க மறுக்கிறோம். ஒருவேளை பார்த்து நமக்கு சந்தேகம் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம். அவன் கொஞ்சம் சிக்கல்ல இருக்கான் அப்படின்னா கொஞ்சம் உஷாராக இல்லை என்றால் சரியான அவனுக்கான ஒரு அரவணைப்பும் அவருக்கான ஒரு சரியான மருத்துவ வழிகாட்டுதலும் இல்லைன்னா மிகச்சிறப்பான உயர்ந்த இடத்தில் அவர் போனாலும் உளவியல் சிக்கல்ல வந்து பெரிய ஒரு இரக்கத்தை அவர் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு கூடிக்கொண்டே இருக்கிறது. அதுவும் குறிப்பா பெண் குழந்தைகள். ஏன்னா உறக்கம் சரியா இல்லை, அவளுடைய வாழ்வியல் பெரும் அழுத்தம் மிகுந்த ஒரு வாழ்வியலா மாறி இருக்கு. உணவில் பல்வேறு இது மாதிரி குப்பை உணவினுடைய சிக்கல்கள் இருக்கு. இரவில் நள்ளிரவில் நடு இரவில் சாப்பிடக்கூடிய கூட்டம் கூடிக்கொண்டே இருக்கிறது. முன்னாடி எல்லாம் பசிச்சது சாப்பிடுறதுங்கிறதெல்லாம் இல்ல, எல்லாரும் சென்னை மாதிரி இடங்கள்ல 7 மணி ஆனா போனா தூக்கிடுறான். எடுத்து ஆப்ல போயிட்டு ஸ்விக்கி சொமேட்டோ எதையா செப்டோன்னு போட்டா விருந்து உணவு அவனுக்கு பரிமாறப்படுகிறது இரவுல. எங்க வீட்டுல நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இரவு உணவு அப்படின்னா எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கு, மத்தியானத்தினுடைய மீதி தான் இரவு உணவு. மத்தியான சோறு மீதி இருக்குல்ல, கொஞ்சம் மோர் விட்டு வச்சுக்கோ, கொஞ்சம் அப்பளம் வத்துவதா, இல்லைன்னா வத்தல் கொடுக்குறேன், இல்ல மத்தியானம் ரசம் வச்சு கொடுமா, அது மட்டும் கொடுமான்னு கேட்போம். அது பெரிய விஷயமா இருக்கும். இரவு உணவு என்பது ஒரு எளிய உணவாக எளியோர் வீட்டில் மதிய உணவிட்டின் மீதியாக இருந்தது. இன்றைக்கு பல வீடுகள்ல நடுத்தர வர்க்கத்தினுடைய வீடு, இன்னும் கீழே இருக்கக்கூடிய உங்கள் வீட்டில் கூட இரவு உணவு என்பது விருந்தாக மாறிவிட்டது. அது என்ன சார் விருந்து? ஆமா, நீ தேர்ந்தெடுக்கும் போது நீ வந்து ஸ்விக்கிலையோ சொமேட்டோலையோ செப்டோலையோ தேர்ந்தெடுக்கும் போது என்ன கம்மங்கஞ்சியா தேர்ந்தெடுத்து சாப்பிடுற? போடும் போதே வந்து அவனுக்கு என்ன சுவையா இருக்கும், எது வந்து மிகச்சிறப்பா இருக்கும், எது இந்த கார்டுல ஆஃபர், அந்த கம்பெனி என்ன ஆஃபர் கொடுக்குறான், அவன் சாப்பாடை தீர்மானிக்கிறது எதெல்லாம் பாருங்க. எவன் ஆஃபர் கொடுக்குறான், எவன் சுவையா இருக்கிறத கொடுக்குறான், எவன் வந்து விராட் கோலி சொல்றத சாப்பாட்டுல கொடுக்குறான், இதைத்தான் தேர்ந்தெடுக்கிறோம். இதை தேர்ந்தெடுக்கும் போது தினம் தினம் தேர்ந்தெடுக்கிறது, நள்ளிரவில் சாப்பிடுறது. அன்னைக்கு ஒரு நாள் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு நானும் என் நண்பர் 2 பேரும் வந்தோம். விமானம் கொஞ்சம் தாமதம், லேட் ஆயிடுச்சு, 1 மணி ஆயிடுச்சு ராத்திரி. நான் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி அவரை கொண்டு போய் கீழ்பாக்கில் அவரை இறக்கி விட்டுட்டு நான் அண்ணா நகர் வழியா நுழாம்பூருக்கு வரேன். கீழ்பாக்கு விட்டுட்டு நண்பரே நம்ப மாட்டீங்க, ராத்திரி 1:30 மணி, ராத்திரி 1:30 மணிக்கு அண்ணா நகர்னு 2ஆம் பெரிய சாலை இருக்கு, அதை கடந்து வரேன். அந்த 2ஆம் சாலையை கடந்து வரும்போது 1:30 மணிக்கு டிராபிக் ஜாம்.
வண்டியை நகர்த்த முடியல. 2 மணிக்கு என்னடா இவ்வளவு கூட்டம், ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிருச்சா அப்படிங்கிற என் டிரைவர் சிரிச்சுக்கிட்டே, இல்லை சார் நீங்க எப்பவுமே கூட்டமா இருக்கு, நீங்க தான் பாக்குறீங்க, ஏ வண்டியை நிறுத்துப்பா, நான் கொஞ்சம் நடந்து வரேன், நீ அந்த பக்கம் என்னதான் அப்படி கூட்டமா இருக்கான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வண்டியை மெதுவா ஓட்ட சொல்லிட்டு நான் இறங்கி நடந்து வரேன். வேதனையாக இருந்தது நண்பர்களே. அத்தனை பேரும் இளைஞர்களும் யுவதிகளும் ஈக்குவலா 50% பெண்கள் 50% மாணவர்கள். 2 மணிக்கு அப்படி பிரியாணியும் அதையும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க ராத்திரியில. இவன் 2 மணிக்கு இதை சாப்பிட்டு இவன் எப்ப செரிச்சு எப்ப போய் அவன் தூங்கி என்னைக்கு காலையில எழுந்துச்சு, இவனை இப்படி இருந்தாலும் என்ன பண்றோம் என்ன பண்றோம் அப்படின்னு அவ்வளவு வேதனையா இருந்துச்சு. அவ்வளவு பெருங்கூட்டம் இரவுல சென்னையில. நான் கேட்டா இதை வந்து இல்லை சார் நீங்க இன்னைக்கு பாக்குறீங்க, பல நாளா அப்படித்தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நாம் ரொம்ப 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 கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். நமக்கு சர்க்கரை வரக்கூடாது, இரத்த கொதிப்பு வரக்கூடாது, வந்தாலும் அது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்றால் நம்ம அக்கறை உணவில் இருக்க வேண்டும். அந்த உணவு மிகச் சரியான அறுசுவையில் எது சிறப்பான கசப்பும் துவர்ப்போ அதையும் எடுத்துக்கொண்டு சிறப்பான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். உள்ள ரீதியாக உளவியல் ரீதியாக மனம் அழுத்தம் இல்லாமல் எப்பொழுதும் ஒரு மகிழ்வான அறச்சிந்தனையோடு இருக்கக்கூடிய மனம் வேண்டும். அப்படியெல்லாம் இருப்பதோடு நாம் சாப்பிடக்கூடிய காய்கறிகளோ கீரைகளோ பழங்களோ முடிந்தவரை இந்த ரசாயன கலப்புகள் இல்லாமல் ஒரு அளவுக்கு அது முழுமையா இயற்கையில் விளைவிக்கப்பட்ட உணவுகளாக இருக்கும் பட்சத்தில் ஆரோக்கியம் நமக்கு எப்பொழுதும் நிரந்தரமாக இருக்கும்.